எந்நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ 9 நவகிரகங்கள் இருக்காருங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு 9 நவகிரகங்கள். இந்த 9 நவகிரகங்களும் நமக்கு என்னென்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணுவாங்க, என்னென்ன கொடுப்பாங்க, எடுப்பாங்க அப்படின்றத பற்றி இந்த 9 நவகிரகங்களும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. சூரியன் அப்படின்றவருங்க ஒரு ஜாதகத்தில் வந்து தகப்பனை குறிக்கக்கூடியவருங்க, ஆரோக்கியமும் தலைமை பதவிகளும் கொடுக்கக்கூடியவருங்க. அவர் தான் எட்டுங்க, வீட்டுக்கு அப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அப்பான்ற கிரகத்தை குறிக்கக்கூடியவர் சூரியனுங்க. அவர் வலுப்பெற்றிருக்கணுங்க, அப்போ தான் நல்ல உத்தியோகம் கொடுப்பாருங்களாமா. ஸோ சந்திரனுங்க நல்லா இருக்கணுங்க, அப்போ கீர்த்தி சிந்தனைகளை கொடுப்பாருங்களா. சந்திரன் மதி இல்லைங்களா, அறிவு கொடுக்கக்கூடியவருங்க, தாயார் கிரகங்க. அங்காரகன்ன்றது வீரம் செல்வத்தை கொடுப்பாருங்களாமா, நல்ல சகோதரங்களை உண்டு பண்ணுவாருங்களாமா. அதுதான் அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. புதன் வந்து அறிவு வெளிநாட்டு யோகங்களையும் கொடுப்பாருங்களாமா. அப்புறம் நகைச்சுவை உணர்வுகளும் மீடியா சினிமா சம்மந்தப்பட்டுக்கு ஒரு வாய்ப்புகளையும் தாட்டுவாருங்களாமா. அப்போ குரு பகவானை வந்து பார்த்திங்கன்னா நன்மதிப்புகளை போதிப்பாருங்களாமா, செல்வ நிலைகளும் உண்டாக்கி கொடுப்பாருங்களாமா, ஆற்றல் அறிவாற்றலையும் கொடுப்பாருங்களாமா. சுக்கிரன் வந்து அழகு ஆற்றல் மிக்க ஒரு மனைவி கொடுப்பாருங்களாமா. ஸோ அந்தஸ்து கௌரவம் மனைவி மூலியமாக இவருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அந்த ஒரு அமைப்புன்றதும், அதாவது சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமைச்சுக்கலாமா. புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு நிலைகள்லாம் கொடுப்பாருங்களாமா. சனி வந்து எதையும் ஏற்றுக்கொள்ளும் நிலைகளிலும் மனப்பக்குவங்களையும் அடையக்கூடியவராக இருப்பாருங்களாம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள நிர்ணயம் பண்ணக்கூடியவர் சனி பகவானுங்க. அதே போல் சனி பகவான் என்றாகப்பட்டவர் உங்களுக்கு மேசம் கடகம் கன்னி, மேசம் கடகம் கன்னி விருச்சிகம் மகரம் இந்த இடங்களில் உட்காந்தாருன்னா அந்த வீட்டுக்கு வந்து அந்த ஜாதகனுடைய அமைப்புகளுக்கும் அந்த வீட்டுகளுக்கும் செய்வன தோஷங்களை நீக்கி கொடுப்பாருங்களாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொதுவாக மிதுனத்துலேயும் கன்னிலையும் தனுசுலையும் மீனத்துலையுமே சந்திரன் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வெளிநாட்டில் இருப்பாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இடங்களில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டானா நீங்களும் போவீங்களாமா. அப்போ மிதுன ராசியில், கன்னி ராசியில், தனுசு ராசியில், மீனத்தில் சந்திரன் இருக்கணுங்க. மனோகாரகன் ஆகிய சந்திரன் இருந்தாருன்னா அவர் குடும்பத்தை சார்ந்தவங்க வெளிநாட்டுக்கு போவாங்களாமா, ஆல்ரெடி இருப்பாங்களாமா. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ராகு வந்து பகைவர் பயம் நீக்குவாருங்களாமா, பணவரவு அதிகரித்து கொடுப்பாருங்களாமா. கேது வந்து பார்த்தீங்கன்னா குலம் குல அபிவிருத்திகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்களாமா. இந்த ராகு கேதுன்றவங்க பொதுவாக தாய் தகப்பனுடைய பாட்டன் வழியை வந்து சொல்லக்கூடியவருங்க. ஸோ இந்த ஒரு நல்ல அமைப்புகள்லாம் ஒரே ஒரு கிரகங்கள் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு என்ன பண்ணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. புரியுதுங்களா? ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.